நன்றி அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் மழை மேகத்தில் கொட்டும் சப்தம் போல உன் குரல் மயிலிறகை வார்த்தை எடுக்கும் பாடல்கள் சில்லாஞ்சு பொட்டு வச்ச தங்க குடமும் போகாத ஊருமில்லை படத்தையும் பாடல்களையும் எப்போதும் வெற்றியாக்கும் இசையமைப்பாளர் ரோல்டன் அவர்களை பேச அழைக்கிறோம் வந்திருக்கும் அனைவருக்கும் என் மரியாதைக்குரிய வணக்கங்கள் இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான மேடை நான் மதிக்கிற ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற பல கிரியேட்டர்ஸ் ஒரே மேடையில் உட்காந்துருக்காங்க அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இந்த படத்தை முதல்ல தயாரித்த அருண் சார் அவரை தான் முதல்ல மீட் நான் இந்த படத்தில் அவரையும் தினகர் சாரையும் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் சகோதரர் ரஞ்சித் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் எனக்கு பணியாற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது ஏன்னா ஆக்சுவலாக முதல்ல இந்த படம் வந்து அவங்க செட்டப் பண்ணியிருந்தது வந்து அவங்க ஒரு ஐடியாவில் இருந்தாங்க அப்புறம் வந்து நான் நான் ரொம்ப சில விஷயம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில ரிசோர்ஸஸ் கேட்கும்பொழுது அதுக்கு முகம் சொல்லிக்காமல் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் அனுமதித்து என்னுடைய சில ஏன்னோ முன்ன பின்ன கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் தள்ளி போனால் கூட க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் கம்ப்ளீட்டாக கொடுத்து இந்த படத்தை வந்து என்னுடைய முழு திருப்திக்கு என்னை பண்ண அனுமதிச்சதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த மேடையில் கை தட்டலாம் தினகரன் சிவலிங்கம் இந்த படத்தை இயக்கியிருக்காரு அஃப்கோர்ஸ் அவர் பேர் எல்லாரையும் பார்த்துங்க இப்போது ரீசெண்டாக அவருடைய இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிருக்கும் இந்த அவரோட படைப்பில் என்ன ஒரு நேர்த்தி இருக்கும்னு முதல்ல வந்து ஒரு நான் இங்கே ஆக்சுவலாக ஒரு மியூசிக் டைரக்டராக வரதை விட அவரோட ரசிகனை தான் இங்கே வந்திருக்கேன்னு சொன்னோம் ஏன்னா முதல்ல அவர் மீட் பண்ணும்போது அவர் பேசுறதுக்கே என்னடா காசு கேட்கிறாருன்ற மாதிரி இருந்தது ஏன்னா ரியாக்ஷனே வராது நம்ம ஏதாவது அனுப்புவோம் ஐடியா அனுப்புவோம் ம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு பட் வந்து அவரோட பயணிக்கும் போது பேசும்போது கொஞ்சம் ஆழமா அவரை வந்து அவர் யாரு எந்த மாதிரி மனிதர்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு மிகச்சிறந்த மனிதராக இருந்தார் ஆக்சுவலா அந்த மாதிரி மனுஷனால தான் படம் பண்ண முடியும் ஏன்னா வந்து இப்ப பொதுவா வந்து இப்ப வந்து நம்ம கஷ்டப்படுற மனிதர்களை வச்சு நம்ம கலைக்குள்ளே அவங்களை கொண்டு வந்துடுறோம் ஃபிட் பண்ணிடுறோம் அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் ஆனால் வந்து அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அதில் ஹோப் இருக்கா அவங்க வாழ்க்கைக்கு அந்த ஒரு ஏன்னா இப்போ குடிமாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே எல்லோரும் விழுந்துடுறாங்க இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து அந்த பழக்கத்துக்கு இப்போ அந்த ஒரு குழியில் விழு விழுந்தால் அந்த அந்த டனலுக்கு ஏதாவது ஒரு எண்ட் இருக்குமா அதுலேருந்து திரும்ப முடியுமா அதில் ஹோப் இருக்கான்ற கேள்வியை தான் வந்து இந்த படம் ஆக்சுவலாக முக்கியமாக ஆன்சர் பண்ணுறதை நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு நம்ம என்ன சொல்றது நம்ம வீ ஆர் த்ரோன் இன்டு வேர்ட் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி நம்ம சும்மா நம்ம சூஸ் பண்றதில்ல எங்கேயோ வந்து பிறந்துடுறோம் அப்படியோ இருக்கோம் என்னென்னா நடந்து நம்ம வாழ்க்கையில் எங்க எந்த பாருன்னு நம்மளால சொல்ல முடியறதில்ல அந்த மாதிரி ரொம்ப அன்பார்ச்சுனேட்டான சில மனிதர்கள் வந்து வல்னரபுளாக இருக்கிற நேரத்தில் எஸ்பெஷலி அவங்க வீக்கா இருக்கிற மொமெண்ட்ல இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போய் விழும்பொழுது அவங்கள ஒரு மாதிரி ஹோப்லெஸாக நம்ம பாக்குறோம்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து நம்ம மீம்ஸ் எல்லாம் அவங்க பார்த்து சிரிக்கிறோம் குடிச்சிட்டு ரோட்ல கலரடா பண்றவங்களாம் பார்த்து நம்ம நிறைய என்டர்டெயின்மெண்ட் நம்ம ப்ளஷர் ட்ரா பண்ணுறோம் ஆக்சுவலாக அதிலிருந்து பட் அந்த வாழ்க்கை பின்னாடி என்ன ஆக்சுவலாக இருக்குது ஏன்னால் வந்து நம்மள மாதிரி மனிதர்களாதானே இருக்காங்க இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட வளரும்போது மாமா வாசானா தான் இருந்தாங்க திடீர்னு வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி மாறுறாங்களேன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவாக எனக்கு எஜுகேட் பண்ணிச்சு ஆக்சுவலாக அந்த படம் ஸோ எனக்கு வந்து படம் இல்லை ஒரு பாடமாக அமைஞ்சது இந்த படம் ஸோ அதனால் இதில் பணியாற்றுனது என்னுடைய பெரிய பெருமையாக நினைக்கிறேன் இந்த படத்தில் கொலாபரேட் பண்ணது ஸோ தேங்க்யூ தினகர் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பா நல்லா பண்ணும் அப்படின்னு நான் நம்பி தான் இந்த படம் பண்ணிருக்கேன் நான் பேசுற அதே நேரத்துல வியாபார ரீதியா இந்த படம் என்ன அப்படின்றதையும் நான் கண்டிப்பா சொல்லும் நான் வந்து இந்த படம் வந்து முதல்ல வந்து ஒரு ரொம்ப ஆர்டிஸ்டிக்கான பிலிமை ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும் ஆஃப்கோர்ஸ் ப்ரொட்டன்சியஸா இருக்காது மேதார்த்தமான படமா இருக்கும்னு பார்க்க ஆரம்பிச்சேன் பட் என்ன ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுச்சு இந்த படம் அவ்வளவு என்டர்டெய்னிங்காக ஏன்னா இப்ப வந்து ஒரு ஒரு விஷயத்த நம்ம சொல்ல சொல்ல நினைக்கிறோம் ஒரு சமுதாயத்தில் அதை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா பொதுவா எல்லாரோட என்னவா இருக்குன்னா எதுக்குங்க இந்த மாதிரி விஷயத்தை நான் பார்க்கணும் ஏன் நான் அன்கம்ஃபர்டபுளாக கம்பர்டபிளா ஏதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சிங்கன்னா அப்படின்னு சொல்லி நிறையவே கேக்குறாங்க இப்ப அந்த மாதிரி படைப்புகள் இன்வால்வ் ஆன போது முதல்ல அந்த கேள்வி வந்து எதுக்கு சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்களா எதாவது பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க ஸோ இந்த படம் வந்து எல்லோரையும் எல்லாரையும் இந்த இந்த விஷயத்த வந்து மக்களை எண்டர்டெயின் பண்ணியும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இந்த படம் இருக்கு அதை வந்து ரொம்ப அருமையா கயின்றனர் நான் நினைக்கிறேன் அது கண்டிப்பா நான் பாராட்டணும் என்ன இன்னைக்கு இருக்கிற வர்த்தக சூழ்நிலையில ஒரு நல்ல படைப்பை வெற்றிகரமான படைப்பை மாற்றுறதுக்கும் நம்மளுக்கு எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பையுமே உணர்ந்து அவ்வளோ சிறந்த ஒரு படமாக ஒரு கம்ப்ளீட் படமாக இதை ஆக்குனது எனக்கு ரொம்ப ஒரு நான் பார்த்து பிரமிச்ச ஒரு விஷயமா இருந்தது அதே மாதிரி இந்த படத்தில் பாடலாசிரியர்களை பற்றி கண்டிப்பாக நான் பேசணும் என்னோட உமாதேவி மேடம் அவர்கள் அவ்வளோ சிறந்த ஒரு எழுத்தாளர் என்ன ஃபஸ்ட்டு நான் கபாலியில் அவங்க பாடின ஐ மீன் எழுதின பாடின பா பாட்டை கேட்டுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன் அவ்வளோ ஒரு ஃபயர் மாதிரி இருக்கு அவங்களோட ரைட்டிங் நாங்கள் இன்னொரு படத்தில் கூட ஒர்க் பண்ணோம் பட் அதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னொரு ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கலாம்னு தோணுச்சு கண்டிப்பாக இந்த படத்தில் பண்ண பாடலுக்கு அது கிடைக்கும்னு நான் நம்புறேன் ரொம்ப பெருமை அடைகிறேன் உங்களோட கொலாபரேட் பண்ணதுக்கு அதே மாதிரி ஜோக்கர்ல எனக்கு முன்னாடி ரமேஷ் வைத்திய ஐயா ஒரு பாட்டு எழுதியிருந்தாரு இந்த படத்துலையும் ஒரு பாட்டு எழுதிருக்கு நீங்கள் கேட்ட அந்த ஓ அந்த பாட்டு போடல இல்லைங்க ஓகே ஓகே இன்னும் போடலை ஸோ ரொம்ப ஒரு அருமையான அசோசியேஷன் எனக்கு செல்லமாக பாடும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது ஏன்னா முதல் முதல்ல அவர் எனக்கு எழுதின பாட்டு ரொம்ப அப்படியே ஆப்போசிட் பாட்டாக இருந்தது பட் ரொம்ப ஒரு பயங்கர மல்டி ஃபேஷட்டடாக நான் ஒரு ரைட்டர் ரொம்ப நான் மதிக்கி என் மரியாதைக்குரிய ஒருவர் ஸோ அதனால் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அண்டு அறிவு ஒரு பாட்டை ஒரு எழுதி பாடியிருக்காரு இந்த படத்தில் அவரை வந்து நான் வந்து ரேப் சிங்கராக ரொம்ப ஃபேமஸ் தான் பட் அவரை ஒரு பாடகராக நான் யூஸ் பண்ணணுன்ற முயற்சியை திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப அருமையாக பாடியிருக்காரு இந்த படத்தில் ஒரு பாட்டு இந்த பாட்டு ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு அதே மாதிரி பாகியம் சங்கர் அவர்களுக்கு என்னோடய நன்றி அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அதே மாதிரி தனிக்கொடி ஐயா வந்திருக்காரா ஐயா வணக்கம் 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 சாரி நான் அவங்கள பார்க்கல அவர் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு எழுதியிருக்காரு ஆக்சுவலாக அதை போடுவாங்கன்னு நினச்சேன் இன்றைக்கி பட் அது எதாவது கதையை ஏதாவது அவுட் பண்ணிடுமா தெரியல ஸோ அதனால் அது போடலை ஸோ பணியாற்றிய இசை கலைஞர்கள் எல்லாருக்குமே நன்றி இங்கே நேரம் நிறைய இல்லாதனால எனக்கு அப்புறம் நிறைய இன்னும் இன்னும் அறிவார்ந்த நிறைய பேர் இங்கே பேச காத்திட்டு இருக்கிறதுனால நான் எல்லாரையும் தேங்க் பண்ண முடியல இந்த ஒரு தேங்க்ஸோடு முடிச்சுக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நான் கிளம்புறேன் என்னன்னா இந்த பாட்டில் ராதா படம் வந்து பொதுவாக அதாவது ஒரு பொறுப்பு யாருக்கு சமுதாயத்தில் பொறுப்பு இருக்கோ கொஞ்சம் ஒரு ஏளனம் இருக்குது அவங்க அவங்கள நம்ம பார்க்கறதுல ஐயோ இவனா கிளாஸ் எடுப்பான்ப்பா ஐயோ இவனா இவங்க கூட பேசாதவங்க மாட்டிப்பீங்கலாம் சொல்லுவாங்க இது அந்த மாதிரி படம் கிடையவே கிடையாது ஆக்சுவலாக ஒரு ஒரு வாழ்க்கைக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்குன்னா இப்போ ஜோக்கர் படம் பண்ணும்போது அந்த முதல் ஹாஃப் ஃபுல்லாக சிரிச்சாங்க தேட்டரில் எல்லாருமே ஆனால் அதே ரீசன்ஸ்க்காக செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக அழுதாங்க ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயம் இருக்குது நம்ம ஒரு பிம்பம் தானே நம்மளுக்கு இருக்கு ஒரு குடிகாரங்களை பார்த்தா இவங்க இப்படி தானே இருப்பாங்க அப்படி இருப்பாங்க நம்ம ஈஸியாக நினச்சிடலாம் பட் எல்லாருக்குமே ஹோப் இருக்குது அதாவது எப்பேற்பட்ட குழியில் நம்ம விழுந்தாலும் அன்பும் அரவணைப்பும் பொறுப்பும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த குழியிலேருந்து மீண்டு எழ பாட்டில் பாட்டில்கிறதா அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி தேட்டரில் சொல்லணும் நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரையும் கூட்டிகிட்டு போய் இந்த படத்தை ஒரு பாடமாக கண்டிப்பாக காட்டுங்க வாழ்க்கைக்கு உதுணையாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ